Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது ACC. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல ரெண்டாயிரத்தி எட்டுங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப நம்ம புக் வேல்யூ தியரி பிரகாரம் பார்த்தோம்னா கூட புக் வேல்யூ வந்து எண்ணூத்தி அறுபத்தி எட்டுன்னு இருக்கு. நம்ம ஒரு ரவுண்ட் அப் பண்ணிக்கலாம், எண்ணூத்தி எழுபதுன்னு வச்சுக்கலாம். அந்த வகையில நம்ம ஃபைவ் டைம்ஸ் நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னா நாலாயிரத்தி முன்னூத்தி ஐம்பதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, பொட்டன்ஷியல் இருக்கு. ஆனா இது ஒரே வருஷத்திலே வரும்னு சொல்றதுக்கு இல்லை, ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ கூட ஆகலாம். பட் பொட்டன்ஷியல் வந்து நாலாயிரத்தி முன்னூத்தி ஐம்பதுக்கான இப்ப இருக்கக்கூடிய புக் வேல்யூக்கு நாலாயிரத்தி முன்னூத்தி ஐம்பதுக்கான பொட்டன்ஷியல் இருக்குங்கிறது பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல முப்பத்தி ஆறு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இருபத்தி நாலு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, எட்டு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, நாலு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் நெட் கேஷ் ஃப்ளோ இவங்களுக்கு வந்து நூத்தி பதினெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதுவும் பாசிட்டிவா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனும் பாசிட்டிவா இருக்கு, முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் மைனஸ்ல இருந்தது, இப்ப பிளஸ்ல மாறி இருக்கு, முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சப்சிக்வெண்டா இவங்க இன்னமும் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்க்கு வந்து கொஞ்சம் கேஷ் செலவு பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இதுல தோணுது. இப்ப இவங்களுடைய கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனுடைய சிஜிஆர் பார்த்தோம்னா அஞ்சு புள்ளி எட்டு பர்சன்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கும் மூணு வருஷத்துக்கும் ஒன்று புள்ளி எட்டு பர்சன்ட்டுக்கும் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. இப்ப இது குறையுது அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல வந்துச்சுன்னா கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பேலன்ஸ் ஷீட்ல நம்ம வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் என்ன ரேட்ல இன்க்ரீஸ் ஆகுதுன்னு பார்ப்போம். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ஃபைவ் இயர்ஸுக்கு வந்து சிஜிஆர் ஏழு புள்ளி ரெண்டாவும் த்ரீ இயர்ஸுக்கு நாலு புள்ளி அஞ்சாவும் இருக்கு. இது சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கம்பேர் பண்ணும்போது நூத்தி அறுபத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்துல ரெவென்யூ ஒன்பது புள்ளி மூணு பர்சன்ட் டிக்ரீஸ் ஆயிருக்கு.
இப்போ இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பதினாலு புள்ளி ஒன்பது இருக்கு. அதே மாதிரி எபிட் மார்ஜின் பதினேழு புள்ளி முப்பத்தி எட்டு இருக்கு. இது ரெண்டும் ஒரு மாடரேட் ஃபிகர் நம்ம வச்சுக்கலாம். ஆல்மோஸ்ட் எபிட் மார்ஜின் கூட கொஞ்சம் ஒரு ஹை ரேட்டுன்னு சொல்லிக்கலாம். ஆனா நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா அதுவும் வந்து நெட் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து பதினொன்று புள்ளி அறுபத்தி நாலு இருக்கு. ஸோ இப்போ இதுவும் வந்து ஒரு ஒரு நல்ல டீசென்டான ரேட்டா, ஒரு நல்ல மாடரேட்டான ரேட்டு. இப்போ இவங்களோட இபிஎஸ் பார்த்தோம்னா தடாலடியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூத்தி இருபத்தி நாலுங்கிற லெவலுக்கு வந்திருக்கு. இது கிட்டத்தட்ட எண்பது ரூபா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கம்பேர் பண்ணும்போது. அப்ப இவன் ஜிக்ஸாக்கா வரானா அப்படின்னு சொன்னா அதுக்கு முன்னாடி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தொண்ணூத்தி எட்டு எடுத்துட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாற்பத்தி ஏழு எடுத்துட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூத்தி இருபத்தி நாலு எடுத்திருக்கிறான். இந்த வருஷம் அப்ப கீழே இறங்க போகுதா இல்லையாங்கிறது நமக்கு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்ப இவனுடைய இபிஎஸ் வந்து என்ன ப்ரொஜெக்ட் பண்றாங்க, எக்ஸ்பெக்ட் வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னாக்க இது இருபத்தி ஒரு பர்சன்ட் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி வந்ததுனால் குறைஞ்சதுனால் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எண்பத்தி எட்டாவும் ஹை எஸ்டிமேஷன் நூத்தி பத்தொன்பதாவும் இருக்கு. ஆனா நமக்கு மார்ச் மாசத்துக்கு பிறகு ஜூன் மாசத்துல இருந்து இது வந்து சப்சிக்வெண்டா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன எஸ்டிமேஷனுக்கு வாய்ப்பு இருக்கோ அதை நோக்கி பயணமாக வாய்ப்புண்டு. அதனால நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன எஸ்டிமேஷன் பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நூத்தி இருபத்தி நாலுங்கிற லெவல்ல எஸ்டிமேஷன் இருக்கு. ஆவரேஜ் எஸ்டிமேஷன். ஹை எஸ்டிமேஷன் நூத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு இருக்கு. இப்ப ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நூத்தி இருபத்தி நாலை எடுத்தா கூட இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எடுத்த அந்த ரிப்போர்ட் அளவுக்கு தான் வரும். இப்ப இந்த சூழல்ல இப்ப கரண்ட் குவார்டர்ல இவங்க இவங்க வந்து கரண்டா வந்து இபிஎஸ் வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறான்னு நம்ம பார்ப்போம். இப்ப நேர இபிஎஸ் செக்ஷன்ல வரையும் குவார்டர்லியில தான் பார்க்க முடியும். இபிஎஸ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து ஒரு மூணு குவார்டர், அதாவது மார்ச் மாசம் ஐம்பது எடுத்துட்டு ஜூன் மாச குவார்டர்ல பத்தொன்பது, அதுக்கப்புறம் செப்டம்பர் குவார்டர்ல பத்து எடுக்கிறான். இதே தான் இவனுடைய பிஹேவியரா இருக்கான்னு நம்ம செக் பண்ணோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பன்னெண்டு புள்ளி ஆறு எடுத்துட்டு ஜூன் மாச குவார்டர்ல இருபத்தி நாலு, செப்டம்பர்ல இருபது, செப்டம்பர்ல குறையிறாங்கிறது தெரியுது. டிசம்பர்ல இருபத்தி எட்டு கூடி இருக்கிறான். இப்ப இந்த பேட்டர்ன் அப்படியே டிசம்பர்ல கூட போகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதுக்கு முன்னாடி இருபத்தி ரெண்டுல டிசம்பர்ல கூடி இருக்கிறான்னா டிசம்பர்ல நல்லாவே கூடி இருக்கிறான். ஏன்னா அதுக்கு முன்னாடி இருந்த செப்டம்பர்ல நெகட்டிவா இருந்தது, நெகட்டிவ் நாலு புள்ளி அஞ்சு நாலு புள்ளி ஏழு இருந்தது. பாசிட்டிவா டிசம்பர் மாசத்துக்கு ஆறுன்னு வந்திருக்கா. அப்ப டிசம்பர் மாசத்துக்கு இவனுக்கு கூடுறதோட பழக்கம் இருக்கு அப்படிங்கிறது இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அது டேலி ஆகல. அப்ப ரெண்டு வருஷமா டிசம்பர் மாசம் கூடி இருக்கிறான், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட போறானாங்கிறத நம்ம இப்ப பார்க்கணும். இப்ப இவனோட இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க டிக்ரீசிங் ட்ரெண்ட்ல வந்துருச்சு இந்த ரெண்டு குவார்டரா.
இந்த ரெண்டு குவார்டரா டிக்ரீசிங் ட்ரெண்ட்ல வந்திருக்கு. அதனால தான் இது பெரிய லெவல்ல கரெக்ஷன் வருது. இப்ப அடுத்த தடவை அவன் வந்து இந்த நூத்தி எட்டு அப்படிங்கிற டிடிஎம் லெவலை மேனேஜ் பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும்னா கூட இவன் இருபத்தி எட்டு புள்ளி ஆறு இபிஎஸ் எடுத்தா தான் இந்த லெவல் வந்து மெயின்டைன் ஆகும். இருபத்தி எட்டு புள்ளி ஆறுக்கு பதில கம்மியா எவ்வளவு எடுத்தாலும் அது டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வரும்போது கரெக்ட் கரெக்டிவ் ட்ரெண்ட் வந்து பெரிஷ் ட்ரெண்டோ இல்லாட்டி கரெக்டிவ் ட்ரெண்டோ சப்சிக்வெண்டா கண்டினியூ ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதனால இந்த டிசம்பர் குவார்டருடைய இபிஎஸ் லெவல் ரொம்ப குரூஷியல். இவன் இருபத்தி எட்டு புள்ளி ஆறுக்கு கம்மியா எடுத்தான் அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்டா டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதனால பொறுத்து இருந்து இவனை நம்ம வந்து நல்ல முடிவு எடுக்கிறது நல்லது. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி முப்பத்தேழு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி பதினாலு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மோடு பார்க்கணும். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ஆவரேஜ் இபிஎஸ் டிடிஎம் லெவல் வந்து நூத்தி ஒன்பது இருக்கு. அது அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கினா நமக்கு வந்து எண்பத்தி ஆறுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறது நமக்கு காட்டுது. ஆனா நம்ம நூத்தி எண்பத் நூத்தி ஒன்பதுக்கு நம்ம வந்து கால்குலேட் பண்ணுவோம். அதுக்குள்ளேயே நூத்தி எண்பத்தி ஆறு வந்தால் எவ்வளவு தூரம் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதும் நமக்கு கிடைச்சிடும். இப்ப இந்த நூத்தி ஒன்பது இபிஎஸ் உடைய லெவலுக்கு இவனுக்கு என்னென்னலாம் வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். நார்மல் பிரைஸ் மூவ்மெண்ட்ல ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டுங்கிற லெவல்ல இருக்கு. ஸோ இப்போ இவன் கீழே இதுக்கு கீழே தான் அட்ஜஸ்ட் ஆகணும். ஆல்ரெடி அவன் ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டை உடைச்சிட்டான், கீழே உடைச்சிட்டான். இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலயோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலயோ அவன் சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லைனாக்க ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுங்கிற லெவலுக்கு கீழே இறங்குறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் வரும்போது இதுல சில சின்ன சேஞ்சஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, பிளாஸ்ட் ஃபார்முலால நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு, மூணாயிரத்தி நானூறு. ஸோ இப்போ இவன் வந்து இந்த ரீஜன்ல எங்கேயாவது சப்போர்ட் எடுக்கிறானாங்கிறதையும் பார்க்கணும். எக்ஸ்பனன்ஷியலை பொறுத்த வரைக்கும் இவன் வந்து சப்போர்ட் ரேஞ்சுக்குள்ள வந்துட்டான். சப்போர்ட் ரேஞ்சுக்குள்ள வந்து அவன் வந்து சப்போர்ட் ஒன்னை உடைச்சிட்டு அடுத்து சப்போர்ட் ரெண்டுங்கிறத நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறான். சப்போர்ட் ரெண்டோடைய ரேஞ்சு பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு. இதுல கிடைச்சிருக்கக்கூடிய இந்த பிரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். நமக்கு சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க சப்போர்ட் ஒன்னு அவன் ஆல்ரெடி உடைச்சிட்டான். இவன் ஆல்ரெடி எங்க வரைக்கும் போயிருக்கிறான்னா இப்ப நம்ம மார்க் பண்ணியிருக்கக்கூடிய ஆர் ஒன்னோட மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிருக்கிறான். அது வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நாலு.
இப்ப அந்த அங்கேருந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிருக்கிறான். இது இறங்க ஆரம்பிக்கக்கூடிய நேரம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் டிக்ரீசிங் ட்ரெண்டுக்குள்ள வந்திருக்குங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். சப்சிக்வெண்டா இருபத்தி எட்டு புள்ளி ஆறு இந்த குவார்டர்ல எடுக்கலைன்னா அது வந்து கீழே எடுத்தா இருபத்தி எட்டு புள்ளி ஆறு எடுத்தா மேனேஜ் ஆகும், மெயின்டைன் ஆகும். இருபத்தி எட்டு புள்ளி ஆறுக்கு கீழே எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்டா கரெக்ஷன் லீட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப நமக்கு வந்து சப்சிக்வெண்டா இவன் வந்து கரெக்ஷன் அப்படியே லீடு எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க சப்போர்ட் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம ரீகால் இது சப்போர்ட் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துடலாம். எஸ் ஒன் ரெண்டாயிரத்தி நானூத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டு, எஸ் டூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு, எஸ் த்ரீ ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, எஸ் ஃபோர் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. இப்ப இவங்க எவ்வளவு கீழே எடுக்க போறானோ அந்த அளவுக்கு எஸ் அந்த அளவுக்கு சப்போர்ட் ரீஜனுக்கு இது கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மார்ச் மாசம் அவனுடைய நார்மல் பிஹேவியர் ஆனது லெவல்ல கூட எடுக்கிறான்னாக்க அப்பவும் இபிஎஸ் ஓட டிடிஎம் ஓட இது வந்து மேல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள போகலைன்னா இது வந்து கொஞ்சம் கரெக்ஷன்லயே கொஞ்சம் போயிட்டு அது அட்ஜஸ்ட் ஆகும்போது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சப்போஸ் இவனுடைய பிசினஸ் பெர்ஃபார்மன்சஸ் நல்லா வந்து இபிஎஸ் உடைய லெவல் நல்லா கொடுத்துட்டு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள போயிட்டு இவன் வந்து நல்லா க்ரோத் ஆஸ்பெக்ட்ல வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க மேலே ஏறும்போது என்னென்ன ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இருக்குன்னு பாக்குறோம்னா ஆர் ஒன் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு, ஆர் டூ மூணாயிரத்தி முன்னூத்தி ரெண்டுல இருந்து மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு இருக்கு. இதோட மிட் பாயிண்ட் மூணாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒன்பது. ஏன் நம்ம இப்ப இந்த இடத்துலயும் பாக்குறோம் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன் ஆவரேஜ் எஸ்டிமேஷனே நூத்தி இருபத்தி நாலுன்னு இருக்கு. ஆல்ரெடி நூத்தி இருபத்தி நாலுங்கிறது நமக்கு வந்து ஆல்ரெடி போன வருஷம் வந்தது. அதுக்கு உண்டான லெவலுக்கு தான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு ஏத்தி இருக்கிறான். அவனுடைய ஹை எஸ்டிமேஷனான நூத்தி அறுபத்தி அஞ்சுக்கு போச்சு அப்படின்னு சொன்னாக்க இது ஆர் ஒன் ஜோனை கடந்து ஆர் டூ ஜோனுக்கு என்ட்ரானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படியே வந்தாலும் நம்ம ஆல்ரெடி புக் வேல்யூ தியரி பிரகாரம் நமக்கு வந்து ஃபைவ் டைம்ஸ் நம்ம போட்டோம்னாக்க கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முந்நூத்தி ஐம்பது இருக்கு. அதை தொட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா இபிஎஸ் உடைய லெவல் ஹை எஸ்டிமேஷனை பீட் பண்ணணும். அதனால நம்ம ரெண்டு பக்கமும் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான பாயிண்ட்ஸை மார்க் பண்ணியிருக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.